கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் பேதுரு எழுதின முதலாவது நிருபம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். First Peter chapter three verse twenty two. அவர் பரலோகத்திற்கு போய் தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார். தேவதூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்துல பேதுரு முடிக்கும் போது என்ன சொல்லி முடிக்கிறாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு ஏறி போனார், தேவனுடைய வலது பாரிசத்துல வீற்றிருக்கிறார் என்று சொல்லக்கூடியதாக நம்ம இதை குறித்து நிறைய வசனங்கள்ல பார்த்திருக்கோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை முதலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் நம்ம பார்க்கிறோம். இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டு போனது. இப்ப மார்க் பதினாறு பத்தொன்பதுல சொல்லும் போது, இவ்விதமாய் கர்த்தர் அவருடனே பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு, அதே வசனத்தை சொல்றாரு. ஆனா அங்க மார்க் சொல்லும்போது இன்னொன்னு கூட சொல்றாரு, தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார் என பேதுரு சொல்லக்கூடிய காரியம்தான் இங்கேயும் சொல்றதா நம்ம பார்க்கிறோம். என்ன காரணம் என்றால், எல்லா அதிகாரங்களும் எல்லா துரைத்தனங்களும் அவருக்கு கீழாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க நம்ம எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணுல பார்க்கும்போது, எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களிலே தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலேயாக தலையாக தந்தருளினார் என்று சொல்லக்கூடியதாக. அதனாலதான் ஆண்டவர் சொல்லும்போது என்ன சொன்னாரு? வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவிச்சு அவங்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுத்து நான் சொன்னவைகளை அவர்களுக்கு சொல்லி கொடுத்து அவைகளை கை கொள்ளும்படி நீங்கள் அவங்களுக்கு போதியுங்கள் என்று பிரதான கட்டளை என்று சொல்லக்கூடிய மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வரை உள்ள வசனங்கள்ல ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லுவதை நம்ம காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, எல்லா அதிகார தேவதூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. எபிரேயர் முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல, மேலும் தமர் முதற் பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்த போது தேவதூதர் யாவரும் அவரை தொழுதுகொள்ள கடவார்கள் என்றார். அப்ப என்னன்னா, நமக்கு ஒரு காரியம் நல்லா தெரியணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு ஏறி தேவனுடைய வலது பாரிசத்துல, அதாவது எல்லா வல்லமைகளும் எல்லா அதிகாரங்களும் எல்லா துரைத்தனங்களும் பெற்ற அவர் அங்க உட்கார்ந்திருக்கிறாரு. தேவதூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்பட்டிருக்கிறது. சரி, இந்த நாள்ல அந்த வசனத்தை எப்படி நம்ம அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த எல்லா அதிகாரங்களும் எல்லா துரைத்தனங்களும் எல்லா தேவதூதர்களும் வணங்கக்கூடிய அந்த கிறிஸ்து, தேவனுடைய வலது பாரிசத்துல எல்லா அதிகாரங்களையும் பெற்ற அந்த கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம நம்மளால எண்ணி பார்க்க முடியாத பிரமிக்கத்தக்கமான ஒரு பெரிய ஒரு காரியம் என்னன்னா, அந்த கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிறாரு. அவர் சொன்னாரு மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதுல, இதோ உலக முடிவு பரியந்தமும் நான் உங்களுடனே கூட இருப்பேன் என்று. நம்மளை விட்டு பிரியாத அந்த தேவன், நம்மளோட இருக்கிற தேவன், நம்மை வழி நடத்துகிற தேவன், இருக்கிற தேவன் யாரு? ஒரு வல்லமையுள்ளவர், ச அதிக சக்தி உள்ளவர், எல்லா அதிகாரங்களும் தனக்கு கீழ் உள்ளவர், எல்லா துரைத்தனங்களும் அவர் பாதப்படிக்கு கீழாக இருக்கிறது. எல்லா இந்த பூமியில காணப்படுகிற இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் சரி, எல்லா விதத்திலும் எல்லா அதிகாரங்களும் பெற்ற அந்த கிறிஸ்து எங்க இருக்கிறாரு? உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிறாரு. இப்ப நீங்களும் நானும் ஒரு வல்லமை உள்ளவர்களாய் இந்த தேசத்தை, இந்த பூமியை தேவனுக்கென்று சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு மகா பெரிய வல்லமை பெற்றவர்களாய் இருக்கிறோம். அதனாலதான் நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்று சொல்லும் போது அதிசயங்களும் அற்புதங்களும் நடைபெறுகிறது. ஏனென்றால் நமக்குள் இருக்கிற தேவன் இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர், பெரியவரே. அதனால நம்ம யாருன்னா நம்ம அந்த கிறிஸ்துவை சுமந்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் உங்களுக்கு எனக்கு பேரு கிறிஸ்தவர்கள் என்று. ஏனென்றால் நாம் கிறிஸ்துவை சுமந்து கொண்டிருக்கிறவர்கள். நாம் போகிற இடங்களிலெல்லாம் கிறிஸ்து இருக்கிறார். நாம் செல்லுகிற இடங்களிலெல்லாம் விடுதலையின் ஆவி வரக்கூடியதாய், விடுதலையை கொடுக்கக்கூடியதாய், கட்டுகள் முறிக்கக்கூடியதாய், அந்தகாரம் ஓடக்கூடியதான ஒரு மகா வல்லமை பொருந்திய ஒரு பெரிய ஆளா நீங்களும் நானும் இருக்கிறதுனாலதான் தேவன் உங்களை கொண்டும் என்னை கொண்டும் பலத்த கிரியைகளை இந்த பூமியில செய்ய முடியும். அதனால என்ன பாடு நடந்தாலும் சரி, என்ன போராட்டங்கள் நடந்தாலும் சரி, என்ன நிந்தைகள் வந்தாலும் நம்ம எப்படி இருக்கக்கூடிய மக்களா இருக்கணும்? கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், அந்த கிறிஸ்து என் மூலமாய் காரியங்களை செய்ய விரும்புகிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவ கிருபையில வழி நடத்த கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. வல்ல பிதாவே, இதோ தாங்கள் யார் என்பதை அறிந்து வாழக்கூடியவர்களாய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும், நான் எனக்குள் இருக்கும் கிறிஸ்து சகல அதிகாரங்களுக்கும் சகல துரைத்தனங்களுக்கும் சகல தேவதூதர்களுக்கும் மேலாக உயர்த்தப்பட்ட அவர் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கிற அந்த தேவன் எனக்குள் இருக்கிறார். ஆகையால் நான் அப்படிப்பட்ட ஒரு வல்லமையுள்ள வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் இன்பநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்திப்போம். ஆமேன்.